தேசிய முற்போக்கு கழகத்தின் சார்பாக உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற திட்டத்திற்காக ஆலோசனை கூட்டத்திற்காக இன்னைக்கு திண்டுக்கலுக்கு வந்திருக்கேன். அந்த வகையிலே எங்கள் நிர்வாகிகளையும் எங்களுடைய பத்திரிகையாளர்களையும் சந்திக்கிறதில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். திண்டுக்கலுக்கு நான் எத்தனையோ வாட்டி வந்திருக்கேன். இப்ப சொன்னது போல இந்த இந்த ஆலோசனை கூட்டம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அது எதுக்குன்னா, வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு தேமுதிக தயாராக இருக்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க என்பதற்காக உறுதிப்படுத்துகின்ற ஒரு ஆலோசனை கூட்டம். சற்றேறக்குரிய ஒரு வருஷமாக தமிழ்நாடு முழுக்கும் இருக்கின்ற அறுபத்தி மூணாயிரம் பூத்துக்கும் பூத் கமிட்டி அமைத்து பிஎல் டூ ஃபார்ம் கலெக்டரிடம் கொடுத்து ஒப்புதல் ரசீது வாங்கி இந்த கழகம் மிக சிறப்பாக எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டி அமைச்சிருக்காங்க. அதற்காக நேரடியாக வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்கும் அந்த பூத் கமிட்டிகளை ஆய்வு செய்து அவங்களோட நேரடியாக சந்தித்து பேசக்கூடிய ஒரு ஆலோசனை கூட்டமாக மிக ஆரோக்கியமான ஒரு ஆலோ கூட்டமா இன்னைக்கு இருக்கு. இதுதான் தமிழ்நாடு முழுக்க நாங்க எல்லா கார்பரேஷன்லயும் இந்த மாதிரி மக் உள்ளம் தேடி இல்லம் நாடியும் ஈவினிங்ல ரத யாத்திரையும் ஒவ்வொரு தொகுதியா போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் ஈவினிங் வந்து திண்டுக்கல் அடுத்த புறம் புறநகர்ல ஈவினிங் வந்து நம்மளுடைய கேப்டனுடைய ரத யாத்திரை இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்துல சொல்றேன். நீங்க எதுவும் கேட்கணும் என்கிட்ட கேளுங்க.
மேடம், இப்ப திமுக நாலரை ஆண்டு ஆட்சி காலத்துல தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்குறுதிகளை நாங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்க சொல்றாங்க. உங்களுடைய கருத்து எப்படி மேடம்? இதை வந்து
இல்ல, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க. நாங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். அதனால உண்மையில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை, அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று அவங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எதிர்கட்சிகளோ மக்களோ அந்த கூற்றை ஒத்துக்கல. இதுதான் உண்மை. அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் மக்கள் கருத்தை நான் பதிய வைக்கிறேன்.
எஸ்ஐஆரை கண்டு எங்களுக்கு பயம் கிடையாது, எங்களுடைய அடித்தளம் ந- நல்லா இருக்கு, இருநூறு தொகுதிக்கு மேல நாங்க திமுக வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க.
அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தேமுதிக எங்க போட்டிருந்தா நாங்க வெற்றி பெறுவோம் நாங்க சொல்றோம். இது அந்தந்த கட்சியின் நம்பிக்கை, அந்தந்த கட்சியின் உறுதியான நிலைப்பாடு. அது நம்ம குறை சொல்லக்கூடாது. அந்த கட்சி மேல அவங்க நம்பிக்கை இருக்கிறதுனால தான் சொல்றாங்க. தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் இந்த முறை ஆட்சி அமைக்கும், மகத்தான வெற்றி பெறும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வென்றெடுப்போம் நாங்க சொல்றோம். அது எங்க நம்பிக்கை, சரிங்களா? எஸ்ஐஆர் அப்படின்றது இவர் கேட்டாரு. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அந்த எஸ்ஐஆர் மிகப்பெரிய அளவுல பேசப்படுகிறது, வாக்குகள் திருடப்படுகிறது, இருக்கின்ற வாக்குகள் நீக்கப்படுகிறது என்று பல்வேறு கருத்துக்களை நானும் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரு விஷயம் நான் பதிய வைக்கிறேன், இந்த தேர்தல் நேரத்தில் இந்த போன்ற குற்றச்சாட்டுகள் வருவது இது தமிழ்நாட்டுல முதல் முறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது தொன்று தொட்டு இருக்கின்றதா. நாங்களும் கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷமா தமிழ்நாட்டுல நடக்கின்ற அத்தனை தேர்தல்களையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது இடைத்தேர்தலா இருக்கட்டும், உள்ளாட்சி சட்டமன்றமாக இருக்கட்டும், பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருக்கட்டும், பல்வேறு தவறுகள் நடப்பது ஒரு உண்மை. இதுல யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆதாரப்பூர்வமாக தேர்தல் நேரங்களிலும் அதற்கு முன்னாடியும் பல முறை தேர்தல் கமிஷனரையும் எல்லாரையும் சந்திச்சு நாங்க முறையிட்டு இருக்கோம் ஆதாரத்தோட. எந்த ஒரு ஆக்ஷனை எடுத்ததா இன்னைக்கு வரைக்கும் வரலாறே இல்லையே. அதான் உண்மைங்க. அதனால ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க எந்த தவறும் நடக்கலன்னு சொல்வதும், எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் தவறு நடக்குது என்று சொல்வதும் இயல்பு. இதையெல்லாம் மீறி இதை வந்து சரியான முறையில கொண்டு செல்ல வேண்டியது நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷனர் அவங்களுடைய வேலை. ஜனநாயக நாடு இதை எல்லாருக்கும் வாக்குரிமை தரப்பட்டு நேர்மையான தேர்தல் நடக்கணுன்றதா தேமுதிகவின் நிலைப்பாடு.
எஸ்ஐஆருக்காக ஊழியர்கள் வந்து பணி செய்ய முடியல, பணிச்சுமையா இருக்குங்கிறனால தொய்வு ஏற்படலாமா?
மேபி இல்ல, மேபி இருக்கலாம். அவங்க ஃபீல்டுல அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு ரெண்டு கொலைகளை தற்கொலைகள் நம்ம பார்த்தோம். ஒண்ணு கேரளா, ஒண்ணு ஒண்ணுல ராஜஸ்தான்ல ஒண்ணு. பணி சுமை காரணமாக தற்கொலைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது அப்படியே நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா அவங்க பணி சுமை என்ன, தங்களையே தற்கொலை பண்ணிக்க கூடிய அளவு இருக்குன்னா அவங்களுடைய டிஃபிகல்ட்டியும் என்னன்னு ஆராயணும் கண்டிப்பா. அதுல மாற்று கருத்து கிடையாது. பட் இன்னைக்கு இந்தியா மிகப்பெரிய பாரத நாடு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நாட்டுல யாரோ ரெண்டு பேர் தான் அது பண்ணியிருக்காங்க. மற்ற இடங்களிலெல்லாம் அதை அக்செப்ட் பண்ணி தான் போறாங்க. அதனால அந்த இரண்டு பேர் இன்னைக்கு வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஆன்மா சாந்தி அடையணும்னு தேமுதிக சார்பா கேட்டுக்கிறேன். அவங்க குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்றோம். உண்மையில அவங்களுக்கு எப்படி பணி தரப்பட்டிருக்கிறது என்பதை மத்திய மாநில அரசுகள், நீதி அரசர்கள், அதே மாதிரி ஆஹ் தேர்தல் ஆணையர்கள் செக் பண்ணுங்க. அவங்களால என்ன முடியும் அதை கொடுங்க. இல்லைன்னா நிறைய ஆட்களை அமைத்து அதை ஈஸியா பண்ணி தரணும்னு கேட்டேன்.
பீகார் வெற்றிக்கு பிறகு பிரதமர், பாரத பிரதமர் நாளை வந்து கோவை வருகிறார், அதை எப்படி பாக்குறீங்க? தமிழகத்துக்கு
இல்ல இல்ல வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஒரு பாரத பிரதமர் விவசாயிகளுக்காக வந்து விவசாயிகளுடைய ஒரு மாநாட்டுல கலந்துக்கிறது என்பது நம் விவசாயிகளுக்கு கிடைத்த பெருமையா நான் பாக்குறேங்க. இன்னைக்கு விவசாயம் நல்லா இருந்தாதாங்க நம்ம நாடு நல்லா இருக்கும். அந்த வகையில நிச்சயம் ஒரு பாரத பிரதமர் வரும்போது முக்கியத்துவம் பெறுகிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிக எப்பவும் நம்ம வந்து விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் நம்ம பக்கபலமா இருப்போம். அந்த வகையில் விவசாயத்திற்காக அந்த அவர்களுக்காக பாரத பிரதமர் வருவது வரவேற்கத்தக்கது.
தேமுதிக இப்ப யாரும் கூட்டணிக்கு அழைக்கிறார்களா? எப்படி உங்க நிலைப்பாடு இன்னமும் சஸ்பென்ஸாவே வச்சிருக்கீங்க? கேட்டா கடலூர் மாநாடு திரும்பி போயிருக்கிறீங்க. எப்படி எத்தனை கட்சிகள் உங்களை அழைச்சிட்டு இருக்காங்க? உங்களோட நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்கு? அது புதிராவே வச்சிருக்கீங்க.
சஸ் சஸ்பென்ஸ் வந்து உங்களுக்கு தான், நாங்க கிளியரா இருக்கோம். ஒரு சஸ்பென்ஸும் இல்ல, ஒரு ரகசியமும் இல்ல. நாங்க தெளிவா எங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாக்குறீங்க எவ்வளவு நாட்களா எங்களுடைய கட்சி வளர்ச்சி, எங்களுடைய பூத் கமிட்டி, எங்களுடைய பிஎல் டூ, எங்க கழக வளர்ச்சி, அணிகளை அமைப்பது, அடுத்த தேர்தலுக்கு நாங்க தயாராகிக்கிட்டு இருக்கோம். இப்ப டிசம்பர் இருபத்தி எட்டு தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை, அது கடந்து கடலூர்ல மாநாடு, இதெல்லாம் பெரிய லெவல நாங்க போக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இந்த முறை தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை அப்படிங்கிறதுனால அதற்கு முன்னாடியே மாநாட்டுக்கான இன்விடேஷன் நாங்க ரெடி பண்ணி அனைத்து கட்சி தலைவர்களுக்கும், அனைத்து காவல்துறையினருக்கும், அனைத்து பத்திரிகையாளர்களுடைய நிறுவனர் தலைவர்களுக்கும் அந்த பத்திரிகையை தலைமை கழகத்திலிருந்து ஐந்து பேர் கொண்ட குழு நேரடியாக சென்று அழைப்பு தர இருக்கிறோம், குரு பூஜைக்கும் பிளஸ் மாநாட்டிற்கும். அதனால எங்களோட நிறைய பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. வீடு வீடாக நோட்டீஸ் கொடுத்து வெத்தலை பாக்கு வச்சு கிராமம் கிராமமா எங்க கழக நிர்வாகிகள் எல்லாரையும் அழைக்க இருக்காங்க. அந்த மாதிரி எங்க பணி வந்து இப்போதைக்கு கட்சி வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் வருகின்ற தேர்தலுக்கு நாங்கள் தயாராகிறோம். தேர்தல் கூட்டணி யாருடன் என்பது உரிய நேரத்தில் பத்திரிகையாளர்களாகிய உங்களை அழைத்து உங்க முன்னாடி தான் தேமுதிக அறிவிக்கும்.
அதிமுக
அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதனால நீங்க எல்லாம் கான்பிடண்டா இருங்க. நிச்சயம் எந்த ரகசியமும் எந்த சீக்ரெட்டும் இல்ல. டிசைட் பண்ண பிறகு உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் அழைப்பு.
மேடம் அதிமுக பொதுச் மேடம்
விஜய் தொகுதியில இப்ப சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? இப்ப தொடர்ந்து வந்து
சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறிதான். ஒவ்வொரு நாளும் நான் பிரஸ் மீட்ல சட்டம் ஒழுங்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு போயிட்டு தான் இருக்கிற, கொலைகள், பாலியல் வன்கொடுமை, அது மட்டும் கிடையாது, ஜெயில லாக்அப்ல கொண்டு போய் அங்க அடிச்சு கொல்றாங்க. எத்தனையோ பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் எல்லா போதைகள் இங்க நடமாடுவதால இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாததுனால பல்வேறு பிரச்சனை இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
மேடம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார நேற்று தமாக தலைவர் ஜி கே வாசன் சந்திச்சிருக்காரு.
மேடம் விஜய்
அதனைத் தொடர்ந்து பாமக எம்எல்ஏ சந்திச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து நீங்க சந்திக்கக்கூடிய என்ன எதுவும் இருக்கா? திட்டம் எதுவும் இருக்கா?
இல்ல இப்போ நாங்க எங்க இத சுற்றுப்பயணம் முடிக்கிறதுக்கே எங்களுக்கு கடலூர் சுற்றுப்பயணம் முடிக்கிற வரைக்கும் எங்க டைட் ஷெட்யூல் இருக்கு. அதனால நாங்க போய் சந்திக்கிறதுக்கு இப்போ ஒண்ணும் இல்லை. நேத்து அண்ணன் அண்ணன் உதயகுமார் அவர்கள் மதுரையில என்னை வந்து சந்திச்சார். அது எல்லா மீடியாலையும் வந்துச்சு. அவருடைய தாயார் இறந்த போது நான் கண்டோலன்ஸ் தெரிவிச்சேன் அவருக்கு. அந்த வகையில் என்னுடைய தாயார் இறந்த போது அவரால் நேரடியா வர முடியல. ஆனா என்ன எடப்பாடியாரு எல்லா அமைச்சர் வந்தாங்க. அந்த கேர்டசிக்காக அவர் நேரடியா மதுரைக்கு வந்ததுனால வந்து கண்டோலன்ஸ் தெரிவிச்சாரு. அதே மாதிரி எங்க கேப்டனுடைய சகோதரி டாக்டர் விஜயலட்சுமி இதே மதுரையில இறந்தாங்க. ரெண்டுத்துக்கும் அவர் கண்டோலன்ஸ் தெரிவிக்க தான் வந்தாரு. இது நட்பு ரீதியான சந்திப்பு, இதுல வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. இதுதான் உண்மை.
அதிமுகவோட இணக்கமா
நடிகர் விஜயின் வருகை நடிகர் விஜயின் வருகை தமிழகத்தில் உள்ள ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்காங்க, இவங்களுக்கு யாருக்கு வந்து ஃபேரா இருக்கும், யாருக்கு மைனஸா அமையும் நீங்க?
No comments. ஏன்னா இந்த கேள்வி நீங்க அவங்க கிட்ட கேட்கணும். நாங்க ஒண்ணும் மத்த கட்சிக்கு பூஸ்ட் பண்ற கட்சி நாங்க இல்லை. எங்க கட்சியை பத்தி கேளுங்க. நீங்க அந்த கேள்வி அங்க கேளுங்க.
பெரும்பாலான கேப்டன் தொண்டர்களை வந்து அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணும் மாதிரி எண்ணம் பரவலாக இருக்கு. அதை பத்தி உங்க பெரும்பாலான அதி கேப்டனோட தொண்டர்கள் அனைவருமே அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணும், எனக்கு இணக்கமா போகணுங்கிற மாதிரி ஒரு பரவலான பேச்சு இருக்கு.
எதுங்க?
அதை பத்தி உங்க கருத்து?
அதான் இப்ப நான் பேசுறப்ப என்ன சொன்னேன், கூட்டணி அமைப்பதற்கு முன் அனைத்து நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் அழைத்து அவர்கள் மனநிலை என்ன என்பதை தெளிவாக ஆராய்ந்து கழகத்தினரும் தமிழக மக்களும் விரும்பும் கூட்டணி தான் இந்த முறை நிச்சயம் தேமுதிக அமைக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
எஸ்ஐஆர்னால வாக்குரிமையை பறிக்கப்படுது.
முதல்வர் முதல்வர் வந்து இப்போ பிரதமருக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க மேடம்.
எதுங்க
அந்த பதினேழு சதவீதம் நெல் நனைஞ்ச சதவீதத்துல இருபத்தி ஒரு சதவீதமா உயர்த்தணும் மத்திய அரசு.
ஈரப்பதமா?
ஆமா, ஈரப்பதம்.
அது கட்டாயம் பண்ணணுங்க. இப்ப பார்த்தோம்ல, டெல்டால லாரி மேலேயே மூட்டை இருக்குது, மழையில நனைஞ்சு எல்லாம் முளை விட்டு போகுது. எவ்வளவு ஒரு தவறான ஒரு செய்தி. நான் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்ததுனால உண்மையா சொல்றேன், என்னால அதை அக்செப்ட் பண்ண முடியாதுங்க. அந்த பயிரை அவங்க விதைச்சு அதை பயிராக்கி அதை முளைச்சு வந்து அதை அறுவடை செஞ்சு அதுல மூட்டையை கட்டி அவங்களுக்கு செலவு பண்ண காசு கூட கைக்கு வரல, அதுக்குள்ள வீணா போகுது கண்ணுக்கு எது இல்லைன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை சொல்லுங்க. அதனால ஈரப்பதத்தை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, விளைய விளைவிக்கின்ற அத்தனை நெல் மூட்டைகளையும் பாதுகாப்பாக ஒரு வைக்கிறதுக்கு குடவுன்ஸ், ஸ்டோரேஜஸ் கட்டாயம் தமிழக அரசு உருவாக்கணும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மத்திய மாநில அரசுகள் இரண்டு பேரும் செய்து கட்டாயம் கொண்டு வரணும். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க நம்ம பாக்குறோம் எவ்வளவு புறம்போக்கு லேண்ட் இருக்கு. நான் பை ரோடு எவ்ரிடே தமிழ்நாடு முழுக்க டிராவல் பண்றேங்க. எல்லா பக்கம் நான் பாக்குறேன், என்ன இருக்கு? கருவேல மரங்கள் தான் இருக்கு, புறம்போக்கு லேண்டு தான் இருக்கு. ஏன் கவர்மெண்ட் தானே அதெல்லாம் எடுத்துட்டு விவசாயிகளுக்காக ஏன் நீங்க குடவுன்ஸ் ஒரு ஸ்டோரேஜ் ஏன் உருவாக்க கூடாது? அந்த விளைவித்த பொருட்களை ஏன் பத்திரப்படுத்த கூடாது? அதுக்கான விலையை ஏன் நிர்ணயம் செய்யக்கூடாது? விவசாயிகள் வாழ்ந்தாதான் நம்ம நாடு வாழும், நம்ம மக்களும் வாழ்வாங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல தமிழ் அரசு ஊழியர்கள் எல்லா இடத்துலயும் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் நல பணியாளர்கள் சென்னையில தொடர் போராட்டம். அதே மாதிரி ஆசிரியர்கள், செவிலியர்கள், அதே மாதிரி நம்ம மீனவர்கள், டாக்டர்ஸ், எல்லா பக்கமும் அவங்கவுங்க ஒரு கோரிக்கை வச்சு நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இன்னைக்கு மக்கள் நல பணியாளர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் நேரடியா இரண்டு முறை பல முறை அறிக்கை கொடுத்து நம்ம கட்சி ஆபீஸ்லயே பல முறை அவங்களுக்கு தங்க வச்சு சாப்பாடுலாம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆளுங்கட்சி இல்ல, நம்மளால அவங்களுடைய இன்ன கஷ்டத்துல பங்கேற்கிறோம், அவங்களுக்காக சப்போர்ட் பண்றோம், அவங்க கோரிக்கை நிறைவேறணும்னு நாங்களும் ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறோம். ஆனா இது செய்ய வேண்டியது யார்? ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இதை செய்யணும். ஆனா அவங்க சாப்பாடு கொடுக்குறோம் மூணு வேளை அப்படின்னு ஸ்கீம் வேற பக்கம் மாறுதுங்க. பட் அவங்க இன்டென்ஷன் அது கிடையாது.
இந்த போராட்டங்கள்லாம் வந்து தேர்தலை வந்து பாதிக்கும்.
இல்ல, அது பார்க்கலாம். ஏன்னா அவங்க இன்டென்ஷன் வேற. அவங்களுக்கு பணி நிரந்தரம், ஊதிய நிரந்தரம் தான் அவங்க கேட்கிறாங்க. பட் அதை பத்தியே சொல்லாம உங்களுக்கு சாப்பாடு ரெண்டு வேளை தர்றோம் அப்படின்னு தான் கவர்மெண்ட் சொல்றாங்க. ஓகே, நம்ம வரவேற்கிறோம். சாப்பாடுன்றது சாதாரணம் இல்லை. ப பசிச்ச வயிறுக்கு சோறு போடணும், அதான் எங்க தலைவர்கிட்ட இருந்து நாங்க கத்துக்கிட்டது. அது கூட அவங்க கேட்கிற கோரிக்கையும் கவர்மெண்ட் நிறைவேற்றணும்னு நான் கேட்டேன். சரிங்களா?
மேடம், எஸ்ஐஆர்னால வாக்குரிமைகள் பறிக்கப்படுதுன்னு குற்றச்சாட்டு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து வாக்கு
இல்ல, இப்ப நான் பேசுனது கேட்டீங்களா? அவங்கவுங்க போய் அவங்கவுங்க வாக்குறுதியை செக் பண்ணுங்க. இப்பயே செக் பண்ணுங்க, யார் பறிக்க முடியும்? இப்ப இருந்தே என் வாக்கு இங்க இல்ல, என் பூத்துல எங்க நீக்கப்பட்டீங்க காமிங்க அப்படின்னு இப்ப இருந்தே கேள்வி கேளுங்க. யாரும் யாருதும் நீக்க முடியாதுங்க. நம்ம சிட்டிசன் ஆஃப் தமிழ்நாடா இல்லையா? அப்ப நம்ம வாக்கு நமக்கானதா இல்லையா? அந்த வாக்குரிமை நமக்கு இருக்கா இல்லையா? அதை உறுதிப்படுத்திக்கங்க. அப்படி ஒரு கருத்து வருதுன்னா நம்ம ஓட்டை நம்ம தாங்க உறுதிப்படுத்திக்கணும். நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு ஆதார் கார்டு இருந்தாதான் நம்மளுக்கான அது வந்து ஐடென்டி கார்டுனா நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டையும் நமக்கான ஐடென்டி கார்டு. அது ஒவ்வொரு தனி நபரும் அதை போய் நீங்க செக் பண்ணி உங்க வாக்குகளை உறுதி செய்யுங்க. அப்படி செஞ்சுட்டா உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் எங்க கருத்து. நன்றி, வணக்கம். உங்களை சந்திச்சதுல.